நிலச்சரிவு நிகழ்ந்த பகுதிக்கு Karnataka Kerala sub area commander Major General Matthew செல்லவுள்ளார். அவருடன் மேலும் சில உயர் அதிகாரிகளும் செல்லவுள்ளனர். வயநாட்டில் அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறையை ராணுவம் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வர உள்ளது. மீட்பு பணிக்காக திருவனந்தபுரத்திலிருந்து இரண்டு குழுக்களைச் சேர்ந்த ராணுவ வீரர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். தேடும் பணிக்காக டெல்லியிலிருந்து இரண்டு மோப்ப நாய்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. ராணுவம் சார்பில் கூடுதலாக இரண்டு மருத்துவ சோதனைச் சாவடிகளும் அமைக்கப்பட உள்ளன. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் சிக்கியிருக்கும் மக்களை கோவை சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து சென்ற ஹெலிகாப்டர்கள் மூலம் விமானப்படை வீரர்கள் மீட்டு வருகின்றனர். எம்ஐ செவன்டீன் ரக ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்த ஹெலிகாப்டர்களில் வீரர்கள் சென்று காயமடைந்துள்ள மக்களை மீட்டு கோழிக்கோடு விமான நிலையத்திற்கு கொண்டு செல்கின்றனர். அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்டு முகாம்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்பு மற்றும் உதவிகளை வழங்க பேரிடர் நிவாரண குழுக்களை இந்திய கடலோர காவல் படை அனுப்பியுள்ளது. இந்த குழுவில் இந்திய கடலோர காவல் படையினர், மருத்துவ குழு உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றுள்ளனர். மீட்பு பணிகளுக்காக ரப்பர் படகுகள், லைஃப் ஜாக்கெட்டுகள், மழைக்கு பயன்படுத்தப்படும் கோட்டுகள், குப்பைகளை அகற்றுவதற்கும் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அணுகுவதற்குமான கருவிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவுப் பொருட்கள், குடிநீர் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களையும் இந்திய கடலோர காவல் படை அனுப்பியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.